பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாம் இன்று பார்க்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம் மிகவும் முக்கியமான விஷயம். குறிப்பாக ஆண்களுக்கு அல்ல, பெண்களுக்கு மட்டும், வயதிற்கு வந்த பெண்களுக்கு மட்டும் உரிய ஒரு மார்க்க சட்டமாக இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால் ஹைத் என்று சொல்வார்கள். தமிழ்ல பார்த்தீங்கன்னு சொன்னா மாதவிடாய் என்று சொல்வார்கள். ஹைத் என்பதற்கு அரபி வார்த்தையில பொருள் என்னவென்று சொன்னால், லப்ஸி தர்ஜுமா என்னவென்றால் ஓட்டம். அந்த வார்த்தைக்கு ஓட்டம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நல்லா இருந்த ஒரு பெண்ணுக்கு திடீர்னு ஒரு அசுத்தம் வெளியேறுகிறது. இந்த அர்த்தத்துல அதுக்கு ஹைத் என்று பெயர். ஆனால் மார்க்க அடிப்படையில அர்த்தம் என்னவென்று சொன்னால், ஒரு பெண்ணிற்கு குறிப்பிட்ட வயதில் வயதிற்கு வந்த பிறகு வரக்கூடிய ஒரு அசுத்தம் என்பதாக சொல்லலாம். அதை இப்படியும் சொல்லலாம், ஆரோக்கியமான நிலையில் ஒரு பெண்ணிடமிருந்து வெளிவரும் ரத்தம் என்ற பொருளிலேயே அது ஹைத் என்று சொல்லப்படும். அதாவது ஆரோக்கியமா ஒரு பெண் இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு 10 வயதிற்கு மேலே, அதாவது 10 வயதுல இருந்து, ஏன்னா 9 வயதிற்குள்ள வரைக்கும் ஒரு பெண்ணுக்கு இது வந்தால் அது ஹைத் இல்லை என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை 9 வயதிற்கு கீழே உள்ள ஒரு பெண்ணுக்கு வருகிறது சொன்னால் நோயால் வரலாம், பலகீனத்தால் வரலாம், வேறு வியாதியால் வரலாம், வேற பிரச்சனையால் வரலாமே தவிர அந்த ஹைத் இல்லை என்பதாகத்தான் மார்க்க ரீதியாக உலமாக்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். எனவே 9 வயதிற்கு தாண்டிய பிறகு வருகின்ற அந்த இரத்தத்திற்கு பெயர்தான் ஹைத். அது எந்த நிறத்தில் இருக்கும் என்று பார்த்தால் கருப்பான நிறத்தில் இருக்கலாம், சிவப்பான நிறத்தில் இருக்கலாம், அதே போன்று மஞ்சள் நிறத்திலும் வரலாம். சிலருக்கு பழுப்பு நிறத்தில் வரலாம், சிலருக்கு மங்கலான நிறம், அழுக்கு தண்ணீரை போன்று வரலாம். இப்படிப்பட்ட நிறங்களில் வருவதற்கு சாத்தியம் இருக்கிறதாக ஹதீஸ்களிலும் உலமாக்கல் ஆய்விலும் முடிவு செய்யப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. இதற்கு ஆதாரமாக பார்க்கும் பொழுது ஹஜ்ரத் ஃபாத்திமா பின்த அபி ஹுபைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீண்ட காலமாக தொடர்ந்து இரத்த போக்கு எனக்கு இருந்தது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் கேட்டேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு குல்லி காய்தான் சொல்லுவாங்க, பொது விதி சொன்னார்கள். அது என்னவென்று சொன்னால், இதா கான தமுல் ஹைததி, ஒருவேளை ஹைதுடைய மாதவிடாய் உடைய இரத்தமாக இருந்தால், ஃபஇன்னஹு அஸ்வது, அது கருமையாக இருக்கும், கருப்பாக இருக்கும், கருத்த நிறத்தில் இருக்கும் என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். அதாவது அந்த கருப்பு வந்து சிகப்பு கலந்த ஒரு கருப்பாக இருக்கும். யோரஃபு, நீங்க விலகிக்கிங்க, விலகி கொள்ளப்படும். ஃபைதா கான ஸாலிக, இப்படி இருந்தால் அந்த குழந்தைக்கு 9 வயது தாண்டிருச்சு, அந்த குழந்தையும் வயதிற்கு வந்துருச்சு, அப்படிப்பட்ட ஒரு பெண் குழந்தையிடத்தில் ஒரு இரத்த போக்கு வருகிறது என்று சொன்னால் அது கருப்பு கலந்ததாக, அந்த சிகப்போடு கருமையும் இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டால் ஃபைன்னஹு அஸ்வது யோரஃபு, அந்த அஸ்வதை பார்த்து கொண்டு நீங்கள் விலகிக் கொள்ள வேண்டும். ஃபைதா கான ஸாலிக, அப்படிப்பட்ட ஒரு நிலை ஒரு பெண்ணுக்கு வந்துவிட்டால் ஃபஅம்சிகி அனி ஸலாத்தி, அந்த பெண்ணாக இருக்கக்கூடியவங்க தொழுகை விட்டு விலகிக் கொள்ளவும். அந்த அசுத்த காலத்தில் அசுத்த நாட்களில் தொழக்கூடாது. இந்த தொழுகைக்கான கசாவும் கிடையாது. நல்ல விலைக்குன்னு தொழக்கூடாது, அந்த தொழுகையுடைய கசாவும் கிடையாது, மறுபடியும் தொழ வேண்டிய அவசியமும் கிடையாது வாழ்நாள்ல. ஃபைதா காலல் ஆஹரு, இந்த நிறம் இல்ல வேற ஏதாவது நிறத்தை பார்க்கிறாங்கன்னு சொன்னா, மேல சொல்லப்பட்ட நிறத்தை தவிர வேற ஏதாவது ஒரு நிறத்தை பார்த்தால் ஃபதவஸ்ஸனி, அந்த பெண் என்ன செய்யட்டும், ஒசு செய்யட்டும், அந்த அசுத்தமான நிலையிலேயே ஒசு செய்யட்டும், வசல்லி தொழுகட்டும். ஃபைன்னமா, ஏனென்றால் ஹுவ இருக்கும், இது என்னவென்றால் இரத்த நாளம் சம்பந்தப்பட்ட ஒரு நோய், ஒரு பிரச்சனை என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் அபூ தாவூத், நசஇ, இப்னு ஹிப்பான், தாருகுத்னி ஆகிய ஹதீஸ் கிரந்தங்களில் இடம்பெற்ற ஒரு ஹதீஸாக இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்களும் இந்த ஹதீஸை அங்கீகரிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க நிபந்தனையின்படி இது சஹீஹாக இருக்கிற இந்த ஹதீஸ் என்பதாக இமாம் முஸ்லிம், இமாம் புகாரியுடைய மாணவர் இமாம் முஸ்லிம் இந்த ஹதீஸை சஹி என்று சொல்கிறார்கள்.
இதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொரு சம்பவம் நமக்கு கிடைக்கிறது. அல்லாமா இப்னு அபி அல்கமா அவர்கள் தம் தாயார் மர்ஜானா, இவங்க சம்பந்தமா, இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஹஜ்ரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவால் உரிமை விடப்பட்ட ஒரு அடிமை பெண். அவங்க அறிவிப்பு செய்யறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, மாதவிடாய் கடைசி கட்டத்தை அறிந்து கொள்வதற்காக, மாதவிடாய் கடைசி கட்டத்தை, கடைசி நேரத்தை அடைந்து கொள்வதற்காக, தெரிந்து கொள்வதற்காக, அறிந்து கொள்வதற்காக மாதவிடாயுடைய கடைசி நாள் எது, எத்தனை நாள்ல மாதவிடாய் முடியுது, ஹைஸ் முடியுது என்ற விஷயத்தை புரிந்து கொள்வதற்காக இவங்க சொல்லக்கூடிய அறிவிப்பு. ஹஜ்ரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இடத்தில் நிறைய பெண் சஹாபாக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா பஞ்சை அனுப்புவாங்க. மஞ்சள் நிற பஞ்சுகள் அடங்கிய பெட்டிகளை அனுப்புவாங்க. மஞ்சள் நிற பஞ்சுகள் அடங்கிய பெட்டிகளை அனுப்புவாங்க. அனுப்பிட்டு எங்களுக்கு 3 நாளா இவ்வாறு ஆயிட்டு இருக்குது, 5 நாளா இப்படி ஆயிட்டு இருக்குது, 7 நாளா இப்படி ஆயிட்டு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த பஞ்சுகளை பார்த்து ஹஜ்ரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தீர்ப்பு சொல்லுவாங்க, மார்க்க தீர்ப்பு. பஞ்சு என்று சொன்னால் வெண்மையாக இருக்கும். அந்த வெண்மையாக இருக்கக்கூடிய பஞ்சுல மஞ்சள் நிறம் இருப்பதின் காரணமாக இன்னும் ஹைத் இருக்கிறது, மாதவிடாய் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பது அர்த்தம் சொல்வாங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தீர்வு. இதை என்ன செய்யணும்? முழுமையாக அந்த பஞ்சு வெண்மையாக இருக்கும் வரை நீங்கள் தொழுகை விட்டு விலகி இருங்கள் சொல்லுவாங்க. அப்போ வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அடையாளங்கள், அந்த நிறங்கள் இன்னும் ஹைத் இருப்பதாக கருதப்படுகிறது என்பதாக மார்க்க சட்டத்தை சொல்வாங்க என்பதாக ஒரு சம்பவத்துல நமக்கு கிடைக்கிறது. இந்த சம்பவத்தை இமாம் புகாரி அலைஹி ரஹ்மானும் பதிவு செஞ்சிருக்காங்க. இமாம் புகாரி அலைஹி ரஹ்மான் பதிவு செஞ்சிருக்காங்க. எனவே இதன் அடிப்படையில நாம் எந்த பெண்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறதோ அவங்க தொழுகை விட்டு விலகி இருக்கணும். தொழுகை விட்டு மட்டும்தான் விலகி இருக்கணும். அவங்க சமைக்கலாம், சாப்பிடலாம், எல்லோருடன் அமர்ந்து சாப்பிடலாம், எல்லோருடன் எல்லோருடைய பாத்திரத்தை பயன்படுத்துற மாதிரி அவங்களும் அந்த பாத்திரத்தை பயன்படுத்தலாம். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா விலக்கி வைப்பாங்க, தனியா வச்சிருவாங்க, பாத்திரத்தை தொடாது. அவங்களுக்கு தனி பாத்திரத்தை கொடுத்துருவாங்க, அவங்களுக்கு தனி இடத்தையும் அறையும் கொடுத்துருவாங்க. கணவருடைய படுக்கையில அவங்க இருக்க மாட்டாங்க, தனியா போய் தூங்கணும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மார்க்க சட்டமே கிடையாது, இதெல்லாம் மார்க்கமே கிடையாது. அவங்க தொழுகையை விட்டு மட்டும் விலகி இருப்பாங்க ஒன்று. இரண்டாவது, குர்ஆன் ஓத மாட்டாங்க. ஜிக்ர் செய்யலாம், துவா செய்யலாம், தஸ்பீ ஓதலாம், சும்மா ஒழு செய்யலாம், அல்லாஹ் அல்லாஹ் நினைச்சிட்டு இருக்கலாம். அதே மாதிரி சாப்பிடலாம், சமைக்கலாம், அவங்க வந்து கணவருக்கு தீர்த்தலாம், குழந்தைகளுக்கு உணவை தீர்த்தலாம், என்ன வேணா செய்யலாம். அது வந்து ஒரு பெண் இனத்திற்கு அது ஒரு குறைவான விஷயமோ இழிவான விஷயமோ கிடையவே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. எல்லா விதத்திலும் அவங்க சுத்தமானவங்க என்பதற்கு மார்க்கம் அவங்களுக்கு சான்றளிக்கிறது. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஹதீசுகளும் குர்ஆனுடைய ஆயத்துக்களும் அதற்கா அத்தாட்சியாக ஆதாரமாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இங்க இன்னொரு விஷயத்தை பார்க்கும் பொழுது உம்மா அத்தியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்யறாங்க, தூய்மைக்கு பின் வரும் மஞ்சள், தூய்மைக்கு பின் வரும் மஞ்சள் நிறம் அல்லது மங்கள நிற ரத்தத்தை நாங்கள் பொருட்படுத்தவே மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க யாருன்னா உம்ம அத்தியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சஹாபிய பெண்ணு. தூய்மைக்கு பிறகு, துஹுருக்கு பிறகு மஞ்சள் நிற அல்லது மங்கள நிற ரத்தத்தை நாங்கள் பொருட்படுத்தவே மாட்டோம் என்று சொல்றாங்க. இது இடம்பெற்ற ரிவாயத் புகாரிலே இருக்குது, அபூதாவுதுல இருக்குது. இப்போ நம்ம மேல பார்த்தோம், மஞ்சள் நிறமாக கூட இருக்கலாம், மங்கள நிறமாகவும் இருக்கலாம். அதே மாதிரி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய சம்பவத்திலையும் பார்த்தோம், பஞ்சுல வந்து மஞ்சள் நிறம் இருக்கும் வரை ஹைத் என்று கருதப்படும், மாதவிடாய் என்று கருதப்படும் என்றெல்லாம் பார்த்தோம். அது வெளிப்படையாக அந்த விஷயங்கள் மேலே சொல்லப்பட்ட விஷயங்களுக்கும் இதற்கும் முரண் தெரிகிறது, முரண்பாடு தெரிகிறது சொன்னால் கொஞ்சம் நிதானமாக ஆய்வு செய்து பார்த்தால் முரண்பாடு கிடையாது. என்ன ஆய்வுன்னா நல்லா பார்த்துக்குங்க, என்ன சொல்ல வராங்கன்னா, மஞ்சள் நிறமும் மங்களமான நிறமும் மாதவிடாய் காலத்தில் வந்தால் மட்டுமே அது மாதவிடாய் ரத்தமாக கருதப்படும். மஞ்சள் நிறமும் மங்களமான நிறமும் மாதவிடாயுடைய காலத்துல வந்தால் மட்டுமே, ஹைதுடைய காலத்தில் மட்டும் வந்தால் மட்டுமே அது ஹைதாக மாதவிடாயாக கருதப்படும். உதாரணமாக ஒரு பெண்ணிற்கு முதல் 10ஆம் தேதியிலிருந்து அதுக்குள்ள ஹைத் வந்து முடிஞ்சிரும்னு வச்சுங்க. 1வதுல இருந்து 10ஆம் தேதிக்குள்ள ஹைத் வந்து முடிஞ்சிரும்னு சொன்னா, அந்த காலங்கள்ல வந்தா மஞ்சளாக மங்கள நிறமாக வந்தால் அது ஹைது. மீதமுள்ள 20 நாள்ல வந்தா அவங்க பழக்கம் மத்த 20, ரெண்டாவது 20 நாள் கிடையாது, முதல் 10 நாள்ல தான் அவங்களுக்கு வரக்கூடிய பழக்கமா இருந்திருக்குது. அப்போ ரெண்டாவது 10 மூணாவது 10ல வந்துச்சுன்னா மஞ்சளாக வந்தால் அது நோயின் காரணமாக, பலகீனத்தின் காரணமாக, வேறு ஏதாவது பிரச்சனையின் காரணமாக வந்திருக்கிறது. இஸ்திஹாதான்னு சொல்லுவாங்க. அதுல அதை நாம் எவ்வாறு சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டுமோ அவ்வாறு சுத்தமாக வைத்துக் கொண்டு ஒசு செய்து கொண்டு நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபதவஸனி, அவர்கள் ஒசு செய்யட்டும், வஸல்லி, தொழுகட்டும் சொன்னாங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் புரிய வச்சிருக்கேன். டவுட் இருந்தா கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதை சரி செய்வான். சொல்லக்கூடிய நோக்கம் இப்ப இந்த ஹதீஸ் கீழே சொல்லப்பட்டது அதுதான். கீழே சொல்றாங்க என்ன, உம்மாத்தியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, மஞ்சள் ஹைதுடைய காலம் போன பிறகு, மாதவிடாயுடைய காலம் முடிந்த பிறகு நாங்கள் மஞ்சள் நிற ரத்தத்தையோ மங்களமான நிற ரத்தத்தையோ பார்த்தால் பொருட்படுத்துவதில்லை என்பதாக சொல்றாங்க. இந்த ஹதீஸையும் இமாம் புகாரி மற்றும் அபூ தாவூத் பதிவு செய்யறாங்க. இதுக்கு அர்த்தம் இதுதான், ஹைதுடைய காலத்துல இந்த நிறம் வந்தால் இந்த ஹைது, ஹைது இல்லாத காலத்துல அந்த நிறத்துல வந்துச்சுன்னா அது இஸ்திஹாதா, அது நோயின் காரணமாக பலவீனத்தின் காரணமாக வந்தது என்பதாக சொல்லப்படுகிறது. இதுல இன்னொரு விஷயத்தையும் நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஹைதுடைய குறைந்த காலம் என்ன, எத்தனை நாட்கள் குறைந்தபட்சம் வரும் என்பதற்கு இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து, ஹதீசுடைய ஆய்வின்படி, அவர்களுடைய ஆய்வின்படி 3 நாட்கள், ஒரு பெண்ணிற்கு குறைந்தபட்சம் 3 நாட்கள் ஹைது வரலாம். அதை விட குறைவா வராது, குறைந்தபட்சம் 3 தான். அதிகமாக என்றால் 10 நாட்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அல்லாஹ்வின் அடியார்களே, பெரியோர்களே, மார்க்க சட்டம் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமானது. இது குறிப்பாக பெண்களுக்கு சம்பந்தமான ஒரு சட்டமாக இருக்கிறது. எனவே அந்த சம்பந்த பெண்களுக்கும் இந்த சம்பந்தப்பட்ட பெண்கள் அனைத்து பெண்களும், குறிப்பாக வயதிற்கு வந்த அனைத்து பெண்களும் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி நான் சொன்ன முதல்லயே 9 வயதிற்கு மேல் உள்ள பெண்களுக்கு தான் சொல்லி மார்க்கெட்ல சொல்லப்பட்டிருக்கிறது. 9 வயது அடையாளமா அடையாமல், 9 வயது அடையாமல் மாதவிடாய் வெளிவராது என்பதாக ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி எந்த வயதிற்கு வரும்?
சில பேருக்கு இறக்குற வரைக்கும் வரலாம், சில பேருக்கு 50 வயதுக்கு மேல வரைக்கும் வரலாம், சில பேருக்கு அதுக்கு முன்னாடி நிக்கலாம். அது ஒவ்வொருடைய பெண்களுடைய உடலுக்கு ஏற்றவாறு அது இருக்கிறதே தவிர இந்த வயது வரைக்கும் தான் வரும், இந்த வயது வரைக்கும் தான் ஹைது வரும் என்பது குர்ஆன் ஹதீஸ் மூலமாக சொல்லப்படவில்லை, அதற்கு ஆதாரம் இல்லை. எனவே எல்லா வயதிலும் வரலாம், 9 வயதிற்கு மேற்பட்ட வயதிலிருந்து. அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் மார்க்க சட்டங்களை குர்ஆன் ஹதீஸ்ல அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கானோ, ரசூல் எப்படி விளக்கியிருக்காங்களோ அப்படி விளங்கி வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.